சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் இன்று நடத்தியிருக்கக்கூடிய தேர்வு ஆசிரியர் தகுதி தேர்வு T N T E T exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பேப்பர் ஒன். ஸோ இந்த பேப்பர் ஒன் எக்ஸாம் ஆனது இன்று முடிந்திருக்கிறது. நாளை பேப்பர் டூ. ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் இந்த பேப்பர் ஒன் எக்ஸாம் இன்னைக்கு எப்படி இருந்துச்சு, ஸோ அதை நம்ம பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்த பேப்பர் ஒன் எக்ஸாம்ல கேட்டிருக்கக்கூடிய நூற்று ஐம்பது வினாக்கள், ஸோ அந்த வினாக்களினுடைய ஆன்சர் கீயும் நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். ஆகவே சுபிக்குழு ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. பேப்பர் ஒன் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் டோட்டலா நூற்றி ஐம்பது வினாக்கள். ஸோ இந்த நூற்றி ஐம்பது வினாக்களும் ஸ்டாண்டர்டா கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதற்கு முன்பு டெட் எக்ஸாம் சொல்லி பார்க்கும் பொழுது ஒவ்வொரு போர்ஷனுமே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஹார்டா இருக்கும். டெட் எக்ஸாம்னாலே அதனுடைய வெற்றி சதவீதத்தை வச்சு இந்த எக்ஸாம் கஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்சத்துல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த தேர்வானது ஒவ்வொரு பார்ட்டும் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சைக்காலஜி கொஸ்டின்ஸ். ஸோ இந்த சைக்காலஜி கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா தெளிவாக புரிந்து எழுதக்கூடிய அளவிற்கு இந்த கொஸ்டின் அதை கேட்டிருக்காங்க. ரொம்ப ஹார்டுங்கிறது இல்லையாது, சிலபஸை விட்டு வெளியேங்கிறதும் கிடையாது. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த சிலபஸோட கண்டென்ட் புரிஞ்சிருந்தாலே இந்த கொஸ்டினை ஒரு முறைக்கு இருமுறை நீங்க யோசிச்சு எழுதினாலே நீங்க தெளிவாக என்ன செய்ய முடியும், கொஸ்டின் எழுத முடியும். அது மட்டும் இல்லாம இந்த பேப்பர் ஒன் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செய்யலாம், கண்டிப்பாக எண்பத்தி ரெண்டு மதிப்பெண்ங்கிறது ஒவ்வொரு ஆசிரியருமே எடுக்கக்கூடியது சைக்காலஜி. அதே மாதிரி தமிழ், தமிழை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதனுடைய syllabus first standard to fifth ஸ்டாண்டர்ட்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்த்து செவன்த்து ஸோ அதெல்லாம் கடந்தும் நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, வினாக்கள் கேட்டிருக்காங்க. ஆனால் நைன்த்துல இருந்தும் வினாக்கள் கேட்டிருக்காங்க. ஸோ அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புத்தகத்தில் இருக்கக்கூடியது, புத்தகத்தை தவிர்த்து என்பது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ஹார்டான கொஸ்டின்ஸுங்கிறதும் கிடையாது. டைரக்டாவே உங்களுக்கு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்து கூற்று காரணம், ஸோ இந்த கான்செப்ட் தான். மற்றபடி டைரக்ட் கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்ல கேட்டிருக்காங்க. இங்கிலீஷா இருக்கட்டும், மேக்ஸா இருக்கட்டும், ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டெட் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் பேப்பர் ஒன்னுல புத்தகத்தினுடைய தகவல் தான். அது மட்டும் இல்லாம சிலபஸை மீறிய வினாக்கள்ங்கிறது எதுவும் கிடையாது. இதுல சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் ஒவ்வொருவர்கிட்டுமே நம்ம வந்து பாத்தீங்கன்னா கன்சல்ட் பண்ணும்போது இந்த பேப்பர் ஒன் எழுதியிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் நிச்சயமாக எண்பத்தி ரெண்டு மதிப்பெண் பெறுவதற்கான ஒரு ஸ்டாண்டர்டான கொஸ்டினா தான் இதை கேட்டிருக்காங்களே தவிர மற்றபடி ஹார்டான கொஸ்டின்ஸுங்கிறது கிடையாது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இவிஎஸ்ல செவன்த்து எயித்து ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட்டிருக்கிறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அதிகபட்சமாக எயித்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணியிருந்தோம்னா இந்த எக்ஸாமை எளிமையாக எழுத முடியுங்கிறது தான் இந்த தேர்வினுடைய கொஸ்டின். கடந்த முறை நடந்திருக்கக்கூடிய தேர்வை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இந்த பேப்பர் ஒன் எக்ஸாம்ங்கிறது ஈஸி, கஷ்டங்கிறத தவிர்த்து ஸ்டாண்டர்டா ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுங்கிறது எப்படி இருக்கணுங்கிறத ஸ்டாண்டர்டாக என்ன செஞ்சுருக்காங்க, டிஆர்பி கவர் பண்ணி எல்லாத்தையுமே உங்களுக்கு மேக்ஸாக இருக்கட்டும், சயின்ஸாக இருக்கட்டும், தமிழ், இங்கிலீஷ், அதே மாதிரி இவிஎஸ், ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இந்த டெட் எக்ஸாமை கண்டக்ட் பண்ணி முடிச்சிருக்காங்க பேப்பர் ஒன்று. பேப்பர் டூவும் இதே மாதிரி இருக்கிற பட்சத்தில் இந்த ஆண்டு டெட் எக்ஸாம் எழுதக்கூடிய ஆசிரியர்கள் வெற்றி பெறலாம் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதற்கான ஆன்சர் கீ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜியில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்கிறாங்க, முப்பது கொஸ்டின்ஸ். அடுத்து தமிழில் உங்களுக்கு முப்பது கொஸ்டின்ஸ், அதே மாதிரி வந்து இங்கிலீஷில் முப்பது, மேக்ஸில் முப்பது, இவிஎஸ்ல முப்பதுன்னு சொல்லி டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க, நூற்றி ஐம்பது வினாக்கள். ஸோ இந்த நூற்றி ஐம்பது வினாவிற்கும் சுபிக்குழுவின் சார்பாக விடையானது நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ சுபிக்குழு ஆசிரியர்கள் சுபிக்குழுவினுடைய அதிகாரப்பூர்வ வாட்ஸ்அப் எண்ணிற்கு மெசேஜ் கொடுத்து நீங்கள் ஆன்சர் கீயோட பிடிஎஃப் வாங்கி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், செக் பண்ணிக்கலாம். ஸோ அப்படியே ஓரிரு நாட்களில் நம்ம யூடியூப்ல என்ன செய்வோம், அந்த ஆன்சர் கீ எக்ஸ்பிளனேஷன் கொடுப்போம். இப்போ ஆன்சர் கீ தேவைங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன செய்யலாம், சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு ஆன்சர் கீயை பெற்றுக்கொள்ளலாம். ஸோ இந்த கொஸ்டின்ஸ் வெற்றி பெறுவதற்கு ஏற்ற கொஸ்டின்ஸ் தான் நம்ம கொடுத்துருக்கக்கூடிய ஆன்சரும் கரெக்டாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இதில் எண்பத்தி ரெண்டு மதிப்பெண் வருதான்னு செக் பண்ணுங்க. நிச்சயமாக ஒவ்வொரு ஆசிரியர்களும் வெற்றி கிடைக்கும் என்பது என்னுடைய நம்பிக்கை. இந்த கொஸ்டினை ஃபுல்லாக நம்ம ரீட் பண்ணி பார்க்கும் பொழுது எளிமையானது தான். ஸோ அதில் மாற்று கருத்து இல்லை, ஆன்சரை செக் பண்ணிக்கோங்க. பேப்பர் டூ எழுதக்கூடிய ஆசிரியர்கள் இந்த கொஸ்டினை one time one time revision பார்த்துக்கோங்க. ஸோ பேப்பர் டூவும் இதே மாதிரி இருக்குங்கிற நம்பிக்கையோடு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆசிரியர்களுக்கான ஆண்டாக அமையுது என்பது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஸோ இது போன்ற தகவல்கள் டெட் எக்ஸாமாக இருக்கட்டும், டிஆர்பி கண்டக்ட் பண்ணக்கூடிய எக்ஸாமாக இருக்கட்டும், ஒவ்வொன்றுக்குமே சுபிக்குழுவானது பயிற்சிகள், தேர்வுகள், Question Bank. லாஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தீபாவளி ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்தோம். தீபாவளி ஆஃபர்ல வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொஸ்டின்ஸ் நம்ம அடுத்த அடுத்த வீடியோவில் உங்களுக்கு என்னென்ன கொஸ்டின்ஸ் வந்திருக்கு, குறிப்பாக நம்மளுடைய test page paper one test page questions வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் டூலேயும் இருக்குங்கிற நம்பிக்கை நம்மளுக்கு இருக்குது. ஆகவே இந்த தீபாவளி ஆஃபர் பயன்படுத்தியிருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் இந்த கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியாக வந்திருக்கிற பட்சத்தில் வெற்றியை உறுதி செய்யக்கூடிய அளவில் நம்ம ஏன் இதை திருப்பி திருப்பி நான் சொல்கிறேன் சொல்லி பார்த்தா எது எதெல்லாம் இம்பார்ட்டன்ஸ்ன்னு சொல்லி நம்ம தொகுத்து உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொஸ்டின்ஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணோமோ அது அப்படியே இருக்குதுங்கிறது தான் நம்மளுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி. ஆகவே ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. பேப்பர் டூலையும் அதனை குறித்த தேர்வு கொஸ்டினுக்கான ஆன்சர் எல்லாமே நாளைக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். ஒவ்வொரு ஆசிரியர்களும் மகிழ்ச்சியாக நாளைக்கு தேர்வு எழுதுங்க. இதே போல வினாக்களும் உங்களுக்கு எளிமையாக அமையும். அதுவரை சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. டிஆர்பி தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் சுபிக்குழு பயிற்சியை முழுமையாக பயன்படுத்தி அரசு பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.